மனைவிக்கு நேரம் தர வேண்டும். சிறந்த கணவன் யார் தெரியுமா? மனைவியா நண்பர்களா என்று வருகிற போது மனைவிக்கு முக்கியத்துவம் அளிக்கிற கணவன் வாழ்க்கையில் சிறந்தவன். நண்பர்களை விட மனைவி முக்கியம். லைஃப் பார்ட்னர் இல்லையா? வாழ்நாள் முழுக்க உடன் இருப்பவர் இல்லையா? அதனால் மனைவியை மதிக்கிற கணவன், மனைவிக்கு நேரம் கொடுக்கிற கணவன் வாழ்க்கையில் தோற்பதே இல்லை. பெருமானார் என்ன வேலைதான் இருந்தாலும் அசரிலிருந்து மகரிபு வரை எல்லா மனைவிகளையும் சந்தித்து விடுவார். மனைவிக்கு நேரம் கொடுக்கிறவர். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா சிறந்த நீதிபதி, அல்லாஹ் பெயர் சொன்ன சஹாபி உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு. உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்துல ஒரு பெண்மணி புர்காவோடு வந்தாங்க. உமர் ரலியல்லாஹுக்கு முன்னாடி உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த அம்மா சொன்னாங்க, எங்க வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவர்னாங்க. உமர் ரலியல்லாஹு வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவர். உமர் ரலியல்லாஹு துவா செஞ்சாங்க, நல்ல கணவனை கொடுத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். ஒரு 5 நிமிஷம் ஆச்சு, திரும்ப வந்து அந்த அம்மா சொல்லுச்சு, எங்க வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவர். அம்மா இப்பதானம்மா துவா செஞ்சேன், திருப்பி வந்து சலாம் சொல்றியே, நல்லவர் தெரிய. அந்த அம்மா ஒண்ணும் பேசல. அப்புறம் ஒரு கால் மணி நேரம் கழிச்சு வந்து எங்க வீட்டுக்காரர் ரொம்ப ரொம்ப நல்லவர். உமர் ரலியல்லாஹுக்கு ஒண்ணும் புரியல, இந்த அம்மா என்ன சொல்லுது? உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு சிரிக்கிறாங்க. நாட்டின் ஜனாதிபதிக்கு புரியவில்லை. அப்ப உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு சொன்னாங்க, ரொம்ப நல்லவர்னா பள்ளிவாசல்லே இருக்கிறாரு, வீட்டுக்கே வர்றதில்லைன்னு அந்த அம்மா சொல்லுது. அவர் எல்லாம் ஒரே தஸ்பீஹிலேயே உட்கார்ந்து இருக்கிறாரு, வீட்டுக்கே வர்றதில்லைன்னு அந்த அம்மா சொல்லுது. உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா அந்த அம்மாவை கூப்பிட்டு கேட்டாங்க, உபை சொன்னது சரியான்னு கேட்டாங்க. உண்மையை உபையின் நாவில் வரவழைத்த இறைவனுக்கே எல்லா புகழும். அல்லாஹ் அக்பர். கடைசியில உமர் ரலியல்லாஹு தஆலா உபையிடத்திலேயே சொன்னார்கள், நீங்களே ஒரு தீர்ப்பு சொல்லுங்கள். கணவனை அழைத்து உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு சொன்னாங்க, 4 நாளில் ஒரு நாள் கண்டிப்பாக மனைவிக்கு நேரம் கொடுத்தே ஆக வேண்டும், மனைவியோடு இருந்தே ஆக வேண்டும். ஒரு ஆண் 4 திருமணம் முடிக்க அனுமதி இருக்கிறது. அப்படி இருந்தால் ஒரு நாள் கண்டிப்பாக யாரோடு இருக்க வேண்டும்? ஒவ்வொரு மனைவியோடு. 4 நாளில் ஒரு நாள் இந்த மனைவியோடு இருந்தே தீர வேண்டும் என்று தீர்ப்பு கொடுத்தார். உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, இந்த பெண்களின் மனது புரியவே முடியல இல்லையா? நீங்க எல்லாம் சிரிக்கிறத பார்த்தா இன்னைக்கு வரைக்கும் புரிய முடியாம தான் அலைஞ்சிட்டு இருக்கிறோம் என்று சொல்லாமல் சொல்வது நினைவுக்கு வருகிறது. தவஜுகிய ஒருவருக்கொருவர் நேரம் கொடுத்துக் கொள்ளுதல். பெருமானார் கதை பேசுவார்கள், நேரம் கொடுத்து பெருமானார் கதை பேசி இருக்கிறார்கள். அதனால நேரம் கொடுக்கிற கணவன் சிறந்த கணவன்.